நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி பிரியாணி. இந்த நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி 400 கிராம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் அரிசி, பாஸ்மதி அரிசி அதுவும் 400 கிராம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 150 கிராம் ப்ளஸ் அதோட ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். And tomato 2 medium size tomato cut பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொத்தமல்லி இலை அண்ட் புதினா இலை இருக்குது. அண்ட் இது நம்மளுடைய ஹோம்மேட் நாட்டுக்கோழி பிரியாணி மசாலா. ஃபர்ஸ்ட் இந்த மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுடைய மேரினேஷன் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம மிதமான சூட்டில் வறுத்து திரித்து எடுத்துக்கலாம். நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி திரித்து எடுத்துக்கலாம். நம்முடைய பிரியாணி மசாலா தயார். நம்மளுடைய நாட்டுக்கோழி பிரியாணிக்கு நான் எடுத்திருக்கிறது 400 கிராம் நாட்டுக்கோழி கறி. ஃபர்ஸ்ட் இந்த கறியை நம்ம மேரினேட் பண்ணிடலாம். ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. மேரினேஷனுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய ஹோம்மேட் நாட்டுக்கோழி பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு 3.5 ஸ்பூன் நான் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். மீதம் இருக்கிற மசாலாவை நம்மளுடைய பிரியாணி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மேரினேஷனுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய மசாலாவையும் கறியவும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் 1 ஹவருக்கு அப்புறமா நம்மளுடைய பிரியாணியை தயார் செய்யலாம். வெங்காயத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி இப்போ பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரியாணி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ சட்டி சூடானதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் காஞ்சதும் இப்போ அதில் நம்ம வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதை தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி அண்ட் பச்சை மிளகாய் மூணுமே நல்லா கம்பைன் ஆகி வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இதோட மல்லி இலை, புதினா இலையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு இதை ஒரு 30 மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடலாம்.
நாட்டுக்கோழி வேக வச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். Because basmati அரிசி ஒரு 20 மினிட்ஸ் ஊறணும். கறியை வேக வச்சு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா இப்படி ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் இருக்கா இல்லை எது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நம்மளுடைய பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணி கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மறுபடியும் மூடிடலாம். கறியை வேக வச்சு கம்ப்ளீட்டாக ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சுது. இப்போ இதில் நம்ம 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி அப்படிங்கிற ரேஷியோவில் நம்ம வெந்நீர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதில் பிரியாணிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போதே உப்பு போட்டோம், அதனால உப்பு போடும்போது பார்த்து போடுங்க. தண்ணி கொதிச்சதும் அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கேஸை மீடியம் ஹீட்டில் வச்சு மூடி போட்டு மூடிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றிடுச்சு. பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக அடியில் தான் தண்ணி இருக்குது. இப்போ இதை நம்ம தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவிடலாம். இப்போது இதை அகைன் மூடி போட்டு மூடிட்டு சூடான தோசைக்கல் எடுத்து இது மேலே வைக்க போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்தா போதும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்மளுடைய நாட்டுக்கோழி பிரியாணி தயார்.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய Delicious Nellai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.